இப்படி இந்த கால இடைவெளி விடுவதனால பெண்களுக்கான அந்த ஒரு நம்பிக்கைங்கிறது இருக்குல்ல, நான் ஒரு சேஃபான ஒரு சொசைட்டில இருக்கேன், ஒரு பாதுகாப்பான சூழல்ல ஒரு சமூகத்துல வாழ்றோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, பாதிக்கப்பட்ட பெண்ணையே மாரல் பாலிசிங் பண்றது. நீ வந்து ஆஹ் வெளியில போயிருக்க கூடாது, நீ இந்த ஆடை உடுத்திருக்க கூடாது, நீ ஏன் இந்த நேரத்துக்கு வெளியில போன, நீ ஏன் இந்த மாதிரியான பழக்க வழக்கம் வச்சிருந்த அப்படின்னு அவங்களையே வந்து குற்றம் சாட்டுவது.
சமீப காலங்களா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் குற்றம், பாலியல் கொடூரங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒரு
நீண்ட காலங்கள் வந்து விசாரணை விசாரணைன்னு போட்டு தோய்வு மனநிலைக்கு அந்த பாதிக்கப்பட்டவர்களை உள்ளாக்கி, சில பேருக்கு பணபலம் இருக்காது, பினான்சியலா அவங்களால அந்த கேஸ் எடுத்து நடத்த முடியாது, அவங்களோட வாழ்க்கையே இதுலயே முடிஞ்சிடும் நினைக்க, இதுக்கு நான் பேசாம இருந்துரு வேண்டாம்னு நினைக்கலாம்.
கண்டிப்பா தேர்தல் நெருங்குது. ஒருவேளை தேர்தலுக்காக திமுக அரசு வந்து ஒரு அழுத்தங்கள் கொடுத்து அவசர அவசரமா தீர்ப்பு வழங்குதோ?
அவ்வளவு முட்டாள்களா மக்களை நினைச்சிட்டாங்கன்னா நம்ம எதுவும் சொல்ல முடியாது. கட்சியே ரொம்ப ஸ்பாயில்டு கட்சி அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அவங்க கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அமைச்சர் பெருமக்கள் எப்படி பெண்களை உதாசீனப்படுத்துறாங்க, பெண்கள் தலையில தட்டுறாங்க, பெண்களை வந்து கீழ்த்தரமாக ஓசின்னு பேசுவதாக. இவங்களுடைய ஆட்சி காலத்துல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அப்படின்னா இவங்களுடைய ஆட்சி காலத்துல வேங்கை வயல், இவங்களுடைய ஆட்சி காலத்துல பொள்ளாச்சி மரணம் அப்படின்னா இவங்களுடைய ஆட்சி காலத்துல அண்ணா பல்கலைக்கழக குற்றங்கள்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் cholan sol veechu. இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் naam tamilar கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய அக்கா fathima farhana அவர்கள். வணக்கம் அக்கா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க?
நலமா இருக்கு. பொள்ளாச்சி பாலியல் குற்ற வழக்கு தீர்ப்பு வந்திருக்கு. ஆறு ஆண்டுகள் கழிச்சு வந்திருக்கு. நிர்பயா வழக்குக்கு அப்புறம் ஒரு கடுமையான தீர்ப்பு. எப்படி பாக்குறீங்க இந்த தீர்ப்பை?
பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த குற்றங்கள் வந்து என்சிஆர்பினுடைய ரிப்போர்ட்டின் படி அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. அது வெறும் தமிழ்நாடு இல்லை இந்தியான்னு சுருக்கி பார்க்கிறத விட உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு, பெண்கள் என்னதான் சம விழுக்காடுல ஆண்களுக்கு நிகரா இருந்தாலும், ஆனால் இந்த சமூகத்துல நிகர்நிலை பார்வை என்பது வந்து குறைந்திருக்கிறதன் விளைவாகத்தான் இன்னைக்கு பெண்களுக்கு அகேன்ஸ்டா நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து அதிகரித்து வருதுன்னு நான் பாக்குறேன். இன்னைக்கு பொள்ளாச்சியினுடைய கேஸ் வந்து தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, அந்த குற்றவாளிகளுக்கு வந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், வாழ்நாள் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஏதோ ஒரு மூலையில நம்ம எல்லாரு மூலையில நம்ம எல்லாருக்குமே ஒரு மன நிறைவு அப்படின்னு நினைச்சாலுமே கூட ஆஹ் ஒரு லார்ஜர் ஆஸ்பெக்ட்ல பார்க்கும்போது இன்னுமே வந்து இந்த இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல பெண்களுக்கான அந்த முழுமையான அந்த அடிமை விலங்கு நீங்கப்பட்டு ஆஹ் இந்த ஆணாதிக்க சமூகத்துல வந்து பெண்களுக்கான அந்த ஆஹ் சம உரிமையும் சரி, அந்த சமநிலை பார்வையும் சரி கிடைக்கப்பட்டிருக்கானா இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கட்டாயமாக இந்த பொள்ளாச்சி சம்பவத்தினுடைய இந்த தீர்ப்பு என்பது தர்மபுரி வாச்சாத்தி நிகழ்வோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப பரவாயில்லன்னு நினைக்கலாம். நான்லாம் பிறக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நடந்த அந்த கேஸு.
ஆஹ் முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கழி கழித்து அவங்க வந்து தீர்ப்பு வந்து போன ஆண்டு தான் கொடுத்தாங்க.
ஆமா, போனாண்டு வாங்க.
அதுல வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட குற்றவாளிகள், அதுல வந்து குற்றம் சுமத்தப்பட்டவர்களே ஐம்பது பேர் இன்னைக்கு உயிரோட இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
அப்படியெல்லாம் இருக்கும்போது போன ஆண்டு தான் அதற்கான தீர்ப்பு கிடைக்குது. அதுலயும் பல பெண்கள் வந்து பாதிக்கப்பட்டாங்க. குறிப்பா குரூப், அதாவது கேங் ரேப் பண்ணி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்ணியிருந்த அந்த வழக்கு, அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது முப்பத்தி ஏழு ஆண்டுகள் நின்று ஒரு வழக்குக்கு தீர்ப்பு கிடைக்கிறது எப்படி, இல்ல ஆறு ஆண்டுகள் கிடைக்குது, இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்ப ஒரு பிரீத் நம்ம பண்ணலாம்.
கேங்
ஆனாலும் இப்படி இந்த கால இடைவெளி விடுவதனால பெண்களுக்கான அந்த ஒரு நம்பிக்கைங்கிறது இருக்குல்ல, நான் ஒரு சேஃபான ஒரு சொசைட்டில இருக்கேன், ஒரு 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 பாதுகாப்பான சூழல்ல ஒரு சமூகத்துல வாழ்றோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ரொம்ப குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் என்சிஆர்பி என்ன சொல்லுது அப்படின்னா, எண்பத்தி ஐந்து விழுக்காடு பெண்கள் அவங்களுடைய குற்றங்கள், அவங்களுக்கு நடக்கக்கூடிய பாதிப்புகளை கொண்டு வந்து வெளியில சொல்வதற்கே தயங்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எஞ்சி இருக்கக்கூடிய பதினைந்து விழுக்காடு வந்து ஆஹ் அவங்க போய் கம்ப்ளைண்ட்ஸை பண்ணா கம்ப்ளைண்ட் எடுக்கிறது இல்ல அங்க இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல. அப்படி தாண்டி பண்றவங்களுக்கு சமூகத்துல ஒரு அவமானம் ஏற்படும்ன்ற அந்த மாரல் பாலிசிங் பண்றது இருக்கு. இல்ல அந்த சாட்சியங்களை அழை அழிக்கிற வேலைகள் நடக்கும். இல்ல அந்த பெண்ணையே குற்ற, அதாவது யாரு குற்ற அத பாதிக்கப்பட்டாங்களோ அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணையே மாரல் பாலிசிங் பண்றது. நீ வந்து ஆஹ் வெளியில போயிருக்க கூடாது, நீ இந்த ஆடை உடுத்திருக்க கூடாது, நீ ஏன் இந்த நேரத்துக்கு வெளியில போன, நீ ஏன் இந்த மாதிரியான பழக்க வழக்கம் வச்சிருந்த அப்படின்னு அவங்களே வந்து குற்றம் சாட்டுவது, அதாவது ஆஹ் பாதிக்கப்பட்டவர்களே குற்றம் சாட்டுவதுங்கிற போன்ற பல ஆஹ் காரணிகளால பல ஃபேக்டர்ஸ்னால தோய்வுற்று பல பெண்கள் வந்து கம்ப்ளைண்டே பண்ணல. ஆனால் பொள்ளாச்சி கேஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அந்த எட்டு பெண்களும் துணிவோடு இந்த ஆறு ஆண்டுகளும் வந்து ஆஹ் எத்தனை முறை விசாரணைக்கு கூப்பிட்டாலும் அந்த சிறப்பு நீதிமன்றத்துக்கு வந்து அவங்க வந்து அந்த குற்றத்துக்கான அந்த விசாரணையில வந்து ஒத்துழைப்பு செஞ்சிருக்காங்க. அவர்கள் மட்டுமல்ல, அவர்களோட சேர்ந்து நாற்பத்தி எட்டு பெண்கள் வந்து அந்த சாட்சியை வந்து சாட்சியா இருந்திருக்காங்க.
சாட்சியா வந்திருக்காங்க.
செய்திகள்ல நம்ம பாக்குறோம். அந்த சாட்சிகள் எதுவுமே இந்த ஆறாண்டுகள்ல ஆறாண்டு காலத்துல பிறர் சாட்சியாக மாறல, ரிட்ரீட் பண்ணல.
ஆ, அது ஒரு முக்கியமான விடயம். பிறல் சாட்சியா யாரும் மாறல.
கட்டாயம். ஏன்னா இந்த பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் இந்த இது இருக்கு இல்லையா, கவுட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பின்னாடி அந்த அரசியல் செல்வாக்கு இருக்கும்போது ஈஸியா வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
அரசியல் பின்புலம்.
சில பேர் வந்து சமூக அவமானம்னு நினைச்சு போலீஸே இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. நீ வந்து எப்படி வெளில வரலாம், நீங்க அடுத்தது உன்னுடைய உனக்கு ஃபியூச்சர் இல்லையாமா, உனக்கு கல்யாணம் நடக்கணுமா, உன் போட்டோ எல்லாம் வந்து செய்தியில வந்தா பரவாயில்லையாங்கிற இந்த மாதிரி அச்சுறுத்தல்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் பேரியர்ஸையும் தாண்டி ஒரு சமூகத்துல ஒரு துணிவோடு இந்த பெண்கள் வந்து நான் குற்றவாளியில வெட்கப்பட வேண்டும், அவமானப்பட வேண்டியதும் நாங்கள் கிடையாது, குற்றவாளிகள் தான் அப்படின்னு துணிவோட வந்திருக்கக்கூடிய இந்த செயலை நம்ம வந்து கட்டாயம் பாராட்டணும். அதற்கு மரியாதைக்குரிய நீதியரசர் ஆஹ் நந்திதா தேவி அவர்கள் வந்து கொடுத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு வந்து பாராட்டத்தக்கது. அதற்கு முதன் முதல்ல இந்த இந்த கேஸை வந்து சிபிஐ எடுத்து விசாரணை பண்ணது. அதுலயும் ஒரு பெண் மகளிர் தான் வந்து வைஷ்ணவி அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய சகோதரி தான் வந்து இந்த கேஸை முன்னாடி எடுத்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, வைஷ்ணவி.
சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, பெண்கள் பெண்களுக்கான தீர்வை ஏற்படுத்த முடியும். அப்போ பெண்களுக்கான அரசியல் பகிர்வும் பங்கீடும் இருந்தால் மட்டும்தான் இதற்கான முழுமையான தீர்வை நம்மளால எட்ட முடியுங்கிறதுக்கான ஒரு முன்னுதாரணமா நான் இந்த கேஸை பாக்குறேன். கட்டாயம் இந்த தீர்ப்பு என்பது ஒரு ஸ்டாண்டலோன் பெஞ்ச்மார்க் தீர்ப்பாக தீர்ப்பாகத்தான் இருக்கும், ஒரு ஆஹ் வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பாகத்தான் இருக்கும். இன்னும் கூட இந்த கால இடைவேளைகள் எல்லாம் வந்து அஹ் குறைக்கப்படணும். காரணம் என்னன்னா, விசிபிளா நமக்கு வந்து ஆஹ் ஒரு எலக்ட்ரானிக் விட்னஸஸ் இருக்கு, விட்னஸஸ் இருந்தது இருந்திருக்கு.
வீக்னஸஸ் இருந்ததால
சோ அதெல்லாம் தாண்டியும் ஆறு ஆண்டுகள் எடுத்திருக்கிற எடுத்திருக்காங்க அப்படின்னா எவ்வளவு லீகல் ப்ரெஷர் இருந்திருக்கும், எல்லா எவ்வளவு பொலிட்டிக்கல் கிளவுட் இருந்திருக்கும்.
கண்டிப்பா
எவ் அது ஏன்னா உண்மையான கிங் பின்ஸ் எல்லாம் இங்க வந்து பெருசா வந்து பாதிக்கப்பட்டாங்களான்னா இன்னைக்கும் கேள்விக்குறிதான்.
இல்ல
பலரும் சொல்றாங்க. ஆஹ் அந்த காலகட்டத்துல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த பொள்ளாச்சி அந்த கொங்கு மண்டலத்துல பெரிய ஒரு அதிர்வலை இருந்தது, மக்கள் மத்தியில ஒரு பெரிய கோபம் இருந்தது, அறச்சீற்றம் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகும் அங்க வந்து ஆஹ் அதே கட்சி சம்பந்தப்பட்டவர் தான் மீண்டும் வாக்கு ஆஹ் வாங்கி வந்து வெற்றி பெறாரு.
வாங்கி வர்றாங்க, வெற்றி பெறாரு.
அந்த சூழல்லாம் ஏற்பட்டுச்சு. சோ இதுக்கு பின்னாடி முக்கியமான அரசியல் புள்ளிகளுடைய பிள்ளைகள் எல்லாம் இருக்கிறாங்கிறது கூட நம்மளுக்கு செய்திகளாக வந்துச்சு. What ever it is, அதை வந்து தீர ஆராய்ந்து லீகல் ஆஸ்பெக்ட்ல எந்த ஒரு நபரும் உண்மையான குற்றவாளிகள் கட்டாயம் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்ல.
கண்டிப்பா
இதுவரைக்கும் இந்த எட்டு ஆஹ் குற்றவாளிகளும் சம்பந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே வந்து தண்டனை கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கும் போது அது வரவேற்கத்தக்கதா தான் இருக்கு.
சமீப காலங்களா வந்து பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் குற்றம், பாலியல் கொடூரங்கள் வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை வந்து கடுமையான சட்டங்கள் இல்லை அப்படின்ற ஒரு ஒரு பார்வை இருக்கு.
ஆஹ் எனக்கு வந்து கடுமையான சட்டங்கள் அதெல்லாம் கிடையாது. நமக்கு ஏற்கனவே அரசியல் அதாவது அரசியல் சாசனத்தை கொடுத்திருக்கக்கூடிய சட்டம் அமைதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வகுத்து வைத்திருக்கக்கூடிய சட்டங்களே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல சட்டங்கள். இங்க இருக்கக்கூடிய இந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து பேர் பண்ணக்கூடிய டார்ச் பேரர்ஸா இருக்காங்கல்ல, ஆஹ் ஜுடிஷியரி விங்ல இருக்கக்கூடிய, அதாவது ஜனநாயகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களும் அதை சரிவர கடைபிடித்தாலே போதும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
கண்டிப்பா ஜனநாயக ரீதியா.
இங்க காவல்துறைக்கும் சரி இந்த நீதித்துறைக்கும் சரி ஒரு நெருங்கிய வந்து ஒரு தொடர்பு இருக்கு. காரணம் ரெண்டு பேருமே கான்ஸ்டியூஷன் தெரிஞ்சு இந்த ஒரு குற்றம் பண்ணிருக்காங்கன்னா அந்த குற்றத்துக்கு எந்த கேஸ் அவங்களுக்கு மேல போடணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும், நீதித்துறைக்கு இந்த கே இந்த குற்றத்துக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இப்படியெல்லாம் ஒன்றி போகும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்களை சரியாக பின்பற்றி பயன்படுத்தினாலே நமக்கு மேக்சிமம் ஆஃப் the பிரச்சனை இல்ல தீ தீந்துரும். அது நடுவுல ஒரு பாலிடிக்ஸ் பண்ணி அதுல ஒரு அரசியல் பண்ணி அதுல கால இடைவேளை, நான் ஏற்கனவே சொன்னது போல கால இடைவேளைகள் விட்டு நீண்ட காலங்கள் வந்து விசாரணை விசாரணைன்னு போட்டு தோய்வு மனநிலைக்கு மா அந்த பாதிக்கப்பட்டவர்களை உள்ளாக்கி, சில பேருக்கு பணபலம் இருக்காது, பினான்சியலா அவங்களால அந்த கேஸ் எடுத்து நடத்த முடியாது, அவங்களோட வாழ்க்கையே இதுலயே முடிஞ்சிரும்னு நினைக்க, இதுக்கு நான் பேசாம இருந்துரு வேண்டாம்னு நினைக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சோ இந்த நீதித்துறை மக்களுக்கு வந்து எவ்வளவு தூரம் சப்போர்ட்டிவா இந்த டெமோக்ரஸில, அதாவது இந்த ஜனநாயக நாட்டுல நம்ம எல்லாருக்குமே வாக்களித்து வாழக்கூடிய எல்லா மக்களுக்குமே உரிமை இருக்கு இல்லையா?
கண்டிப்பா.
அப்ப இந்த மக்களை காக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? அரசுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டெமோக்ரட் டெமோக்ரஸில இருக்க அத்தனை பில்லர்ல இருக்கவங்களுக்கும் பொறுப்பு இருக்கு.
அரசு டெமோக்ரஸி. கண்டிப்பா.
அதை ஒன்றி இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய இந்த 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 பியூரோக்ராட்ஸா இருக்கட்டும், இல்ல இந்த அரசியல்வாதிகளா இருக்கட்டும், சரிவர கையாளணும். இருக்கிற சட்டங்கள் இருக்கட்டும், அதை சரியாக பின்பற்றணும். மக்களும் அதே போன்று ரெஸ்பான்சிபிளா மாறணும். இப்போ இப்ப வந்து சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்றோம்ல, இப்ப போகும்போது இவர் சிக்னல்ல நிக்கல, இல்ல வெளியில குப்பையை போடுறான் அப்படின்னா, வெளிநாட்டுல எல்லாம் இப்படி இல்ல, வெளிநாட்டுல எல்லாம் வந்து குப்பையை போட்டா ஃபைன் வச்சிருவாங்க அப்படின்னா அங்க குறைந்தபட்சம் சிவிக் ரெஸ்பான்சிபிலிட்டியோட மக்களும் இருக்கிறாங்க. ஆனால் இங்க போட்டா போலீஸுக்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தா அமைதி அப்படிங்கிற ஒரு ஒரு கரப்ட் ஆயிட்டாங்க, எல்லாருமே கரப்ட் ஆயிட்டாங்க.
ஆமா, அப்படி ஒரு மனநிலை.
அப்ப இந்த நிலையும் மாறணும். அது not only bureaucrats, இங்க இருக்கக்கூடிய அஃபீஷியல்ஸ் மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஆஃபீஸரோ, இங்க இருக்கக்கூடிய வக்கீல்களோ, இங்க இருக்கக்கூடிய ஜட்ஜஸோ, இல்ல இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் மட்டும் மாறினால் பத்தாது, மக்களும் மாறணும் அப்படிங்கிறது தான், பேரலா மாறணும் அப்படிங்கிறது தான் நம்ம இதுல இருந்து புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்குது.
இந்த வழக்குல பொள்ளாச்சி ஜெயராமன் அவருடைய மகன் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு. என்ன எதனால விடுவிக்கப்பட்டிருப்பாரு?
இல்ல இந்த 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 சம்பவத்துல அவர் மரியாதைக்குரிய ஐயா ஜெயராமன் அவர்களுடைய மகனும் ஈடுபட்டிருக்கிறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
ம்.
அது வந்து சொல்றாங்க. குறிப்பா அங்க வந்து அவர் முக்கிய புள்ளியினுடைய மகன் வந்து இதுல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க. பட் அது நிரூபிக்கப்படல. அது வந்து என்ன லூப் ஹோலால அவங்க வந்து தப்பிக்கப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியல.
இல்ல, பாதிக்கப்பட்டவரே முன் வந்து ஒரு கான் ஒரு குரல் பதிவுல சொல்லியிருக்காரு, பின்னாடி வந்து பல அரசியல் புள்ளிகள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஒரு குரல் பதிவு வெளியிட்டிருக்காரு.
இல்ல இந்த கேஸை விசாரித்த அந்த குழுல ஆஹ் நேர்மையின் மறு உருவம்னு சொல்லக்கூடிய ஐயா கக்கன் அவர் பேத்தி அவர்கள் வந்து இருந்ததாக நமக்கு வந்து தெரியுது.
பாதிக்கப்பட்டவரே வெளியிட்டிருக்காரு. ம்.
அப்படி அவங்கெல்லாம் இன்வால்வ் ஆன கேஸ்ல வந்து அவ்வளவு நேர்மையற்று இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கை, because நம்பிக்கை தான் வாழ்க்கைன்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஆஹ் உண்மையான குற்றவாளிகளை தப்பிக்க விட்டிருக்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கையோட இந்த கேஸினுடைய தீர்ப்பை நம்ம ஏற்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி இல்லை அவர்கள் சம்பந்தப்பட்டாங்க அப்படின்னா நீதித்துறை மீண்டும் ஒரு முறை அதை பரிசீலிக்கணும். எந்த ஒரு குற்றவாளி, எந்த அதிகாரம், எவ்வளவு அஹ் பெரிய அரசியல்னாலே நாங்க தப்பு பண்றதுக்கான ஒரு இடம் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து இங்க ஏற்கனவே இருக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை. நீங்க மேக்சிமம் ஆஃப் the MPs எம்எல்ஏஸும் இங்க இருக்கக்கூடிய ஆட்களையும் எடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது குற்றப்பின்னணி இல்லாம இருக்கிறாங்களா?
இருக்கிறாங்க. அப்ப மக்களாகிய நமக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. நம்ம தேர்வு பண்ணும் போது அவங்க ஏதாவது குற்றப்பின்னணி இருக்குதா அப்படின்லாம் பார்க்கணுங்கிறத நம்ம தொடர்ச்சியா சொல்றோம். சோ இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஜெயராமன் அவர்களுடைய மகனுக்கு வந்து தொடர்பு இருந்தது அப்படின்னா கட்டாயம் நீதித்துறை அதுல வந்து திருப்பியும் மேற்கொண்டு ஆய்வு பண்ணி அதற்கான சரியான தீர்ப்பு கொடுக்கும். பட் அப்படி இல்லைங்கிறனாலதான் இப்படி வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ஆறு ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு இப்ப தீர்ப்பு வந்திருக்கு. தேர்தல் நெருங்குது. ஒருவேளை தேர்தலுக்காக திமுக அரசு வந்து ஒரு அழுத்தங்கள் கொடுத்து அவசர அவசரமா தீர்ப்பு வழங்குதோ, ஒரு தேர்தல் யுக்திக்காக இதை முன்கூட்டியே கொண்டு வராங்களோ, அப்படி அப்படி ஒரு பார்வை இருக்கு.
அது அப்படி அதாவது இல்ல, அப்படி அவ்வளவு முட்டாள்களா மக்களை நினைச்சிட்டாங்கன்னா நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
அப்படி ஒரு கேள்விகளும் எழுது.
ஏன்னா இன்னைக்கு வந்து நமக்கு கண் முன்னாடி இது வந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு வழக்காக இருந்தாலும் நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய மாணவியினுடைய மானத்தை வந்து ஆஹ் சீரழித்த ஒரு ஆஹ் கேடுகெட்ட நபரான ஞானசேகரன் அப்படிங்கிற ஒரு பிரமுகர், அதுவும் குறிப்பா திமுகவை சார்ந்த ஒரு பிரமுகராக இருக்கும்போது அது என்னாச்சுன்னு மக்கள் கேட்க கேட்குவாங்கல்ல.
ஞானசேகரன் திமுகவோட
அவ்வளவு முட்டாள்களா மக்கள் கேட்காம இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு எடுத்துட்டு போனதுக்கு காரணமே நாங்க வந்து ஆஹ் எதிர்வினை ஆற்றுனதுதான் அப்படின்லாம் மெச்சிக்கிறாங்க. கொஞ்சமே கூச்சம் இல்லையான்னு தான் நமக்கு கேட்க கேட்க தோணுது. ஏன்னா இதே அண்ணா நகர்ல ஆஹ் பத்து வயது சிறுமிக்கு பாலியல் வன் வன்புணர்வு நடந்தது, வன்கொடுமை நடந்தது.
பாலியல்
அதுல ஆஹ் கம்ப்ளைண்ட் பண்ண போன அந்த கார்டியனையே போலீஸ் அடிச்சதாகவும், அந்த போலீஸை காக்குறதுக்காக இவங்க சிபிஐக்கு கொண்டு போகாம இருந்ததும், சிபிஐக்கு உயர்நீதிமன்றம் பரிந்துரை செய்து அதுக்கு இந்த கேஸ் சிபிஐ எடுத்துட்டு போகணும்னு சொல்லி சொன்னதாகவும், பின்பு அதை வந்து இல்ல இல்ல மேல்முறையீடு செய்து திமுகவினுடைய அரசு திமுகவினுடைய வக்கீல்களை வைத்து சிபிஐக்கு வேண்டாம் எங்க கிட்டே கொடுங்க, எங்க அரசே வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும்னு சொன்னதும், உயர்நீதிமன்றம் அதுக்கு ஒத்துக்கொள்ளாம கட்டாயம் இது வேற மாநிலத்துல இருக்கக்கூடிய ஐபிஎஸ் டீம் வச்சுதான் நீங்க இதற்கான தீர்வு காணும்னு சொன்னதும், இதெல்லாம் இவர்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையின்மையின் பால் நடந்த நடந்த வரலாறு. சரிங்களா? இது ஒரு ட்ராக் ரெக்கார்ட். அப்படி இருக்கும்போது இவங்க இன்னைக்கு வந்து இந்த கேஸுக்கு நாங்க தான் சிபிஐ தள்ளுறதுக்கான முயற்சிகளை ஏற்படுத்தணும் அப்படின்னா, தூத்துக்குடி துப்பாக்கி சோட்டுல மரியாதைக்குரிய நம்மளுடைய தங்கை ஸ்னோலின் அவர்களுக்கு நடந்த அநீதி நம்ம எல்லாருக்கும் நினைவு இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா
அந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன பண்ணிருக்கிறீங்க? அன்னைக்கு குற்றம் சாட்டப்பட்ட அந்த போலீஸுக்கு உங்களுடைய ஆட்சியில, திமுகவினுடைய ஆட்சியில நீங்க வந்து பதவி உயர்வு தந்தீங்க.
திமுக பதவி
அப்ப அதை நம்ம என்னன்னு சொல்றது? இதே மாதிரி பெனிக்ஸ் ஜெயராஜ் அப்படிங்கிற அவங்க காலத்துல நடந்ததுக்கு இன்ன வரைக்கும் தீர்ப்பு வராமல் வரலையே.
தீர்ப்பு வரல,
அவங்களுடைய குடும்பம் வந்து குமுறுவதையும் கதறுவதையும் நம்மளால பார்க்க முடியுது.
கஷ்டம்.
அதற்கு என்ன தீர்வு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கலாம். சும்மா அவங்க வச்சுக்கலாம். ஆனா கட்சியே ரொம்ப ஸ்பாயில்டு கட்சி அப்படிங்கிறதுக்கு உதாரணம் அவங்க கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் ஆஹ் பதவியில இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எப்படி பெண்களை உதாசீனப்படுத்துறாங்க, பெண்கள் தலையில தட்டுறாங்க, பெண்களை வந்து கீழ்த்தரமாக ஓசின்னு பேசுவதாக இருக்கட்டும், இல்ல பெண்களை ரொம்ப ரொம்ப போதை பண்டமாக அவர்களை ஒப்புமை செய்து பேசுவதாக இருக்கட்டும், இப்படி அவங்க வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள்ஸா இருந்துட்டாங்க.
கோவை
இது எல்லாத்தையும் மக்கள் மறந்து கடந்து வந்து உங்களை வந்து மெச்சுவாங்க அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து ஆஹ் முட்டாள்தனம்னு நினைக்கிறேன். அதனால இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இப்படி மெச்சுவது என்பது மக்கள் உணராமல் கிடையாது, மக்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது. கட்டாயம் அதற்கான எதிர்வினையை வந்து வரக்கூடிய தேர்தலில் மக்கள் காமிப்பாங்க அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இப்ப யாருக்கான வெற்றி இது? ஏன்னா ஒரு பக்கம் வந்து ஐயா எடப்பாடியார் வந்து அவருக்கான வெற்றி அப்படின்னு கிளைம் பண்ண பாக்குறாரு.
இல்ல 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 இங்க இல்ல இல்ல இந்த கேள்வியிலே என்ன பிழை இருக்கு. வெற்றி தோல்வி தாண்டி இங்க வந்து பாதிக்கப்பட்ட இந்த ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கிறாங்க. இன்னைக்கு பெண்கள் இந்த இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுல எப்படி வந்து சி பயாலாஜிக்கல் ஸ்ட்ரக்சர் படிதான் நீங்க வந்து ஆஹ் ஆண் வேறு பெண் வேறு, உங்களுடைய பிசிக்கல் ஆட்ரிபியூட்ஸ்ல ஆண் வேறு பெண் வேறு, உங்களுடைய ஸ்ட்ரென்த்ல ஆண் வேறு பெண் வேறு. ஆனால் மற்றபடி இன்னைக்கு வந்து சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஒன்பது மாதங்கள் விண்வெளியில இருந்து சாதிச்சுட்டு வராங்க, நீங்க தான் சொல்றீங்க.
கண்டிப்பா
சோஃபியா குரேஷின்னு ஒரு பெண்மணி வந்து ஆர்மி ஃபோர்ஸ்ல இருக்கிறாங்க, கொலோனல் ஆர்மி ஃபோர்ஸ்ல இருக்காங்கன்ட்டு எந்த எல்லா பேரியர்ஸையும் உடைச்சு ஸ்டீரியோ டைப்ஸையும் உடைச்சிட்டு கரேஜ் is the only ஃபேக்டர்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து பெண்களை வந்து நீங்க பிரகடனப்படுத்துறீங்க, பெருமையா பேசிக்கிறீங்க. இப்படி எல்லாம் இருக்கும்போது இதுல வந்து பெண்கள் இன்னுமே வந்து ஒரு ச ஒரு பாதுகாப்பற்ற சூழல்ல இருக்கிறாங்கிறதுக்கு நினைச்சு இங்க இருக்கக்கூடிய சமூகமும் சரி, நம்ம நடத்தக்கூடிய அரசுகளும் சரி வெட்கப்பட வேண்டும், தலைகுனிய வேண்டும். இன்னும் நம்ம சமநிலை பார்வைக்கு வரல, ச நிகர்நிலை அஹ் அணுகுமுறைக்கு நம்ம வந்து நடத்தப்படலை அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. நீங்களே அதை வந்து நீங்க வந்து சொல்லலாம்.
கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது இங்க வந்து அதிகமான மக்களினுடைய அறச்சீற்றம் மேலோங்கி இருந்ததின் விளைவாக இன்னைக்கு இந்த தீர்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் நீங்க பார்க்கணும். குறிப்பாக எங்களுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் தமிழ் seeman அவர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக எந்த ஆஹ் ஊடக சந்திப்பின் போதும் நீங்க பார்த்தாலும் எல்லா ஊடக சந்திப்பின் போதும் அவர் கோட் பண்ற முக்கியமான விஷயங்களாக அதிமுகவும் திமுகவும் ஒண்ணு. எப்படி ஐயா காமராசர் அவர்கள் சொன்னாங்களோ, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், இவங்களுடைய ஆட்சி காலத்துல ஆஹ் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அப்படின்னா இவங்களுடைய ஆட்சி காலத்துல வேங்கை வயல், இவங்களுடைய ஆட்சி காலத்துல இந்த பொள்ளாச்சி மரணம் அப்படின்னா இவங்களுடைய ஆட்சி காலத்துல எத்தனையோ ஆணவ படுகொலைகளும் இந்த அண்ணா அண்ணா பல்கலைக்கழக ஆஹ் குற்றங்களும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு நம்ம பேசுவது உண்டு. பொள்ளாச்சி சம்பவத்தை எல்லா மேக்சிமம் I think எல்லா பிரஸ் மீட்லயும் அவர் வந்து தர்க்க வாதத்துக்காக முன்வைத்திருக்கிறார். அந்த குற்றத்தை குறை என்ன சொல்றது கோட் பண்ணி பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி கொடநாடு வழக்காக இருக்கட்டும், இப்படி எல்லாவற்றிற்கும் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து அறிக்கைகள் மூலமாகவும் இல்ல பிரஸ் மீட்ஸ் மூலமாகவும் இல்ல மேடைகள் மேடை பேச்சுகள் மூலமாகவும் தொடர்ச்சியாக அதற்கு வந்து எதிர்வினை ஆற்றி கொண்டு அதற்கான விழிப்புணர்வை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்ததுல ஒரு முக்கிய பங்கு naam tamilar கட்சியினுடைய தலைமைக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து உணர வேண்டிய தேவை இருக்கு.
இல்ல, எதுக்காக அந்த கேள்வினா, திமுக வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறாங்க, எங்க ஆட்சி காலத்துலதான் வந்து ஆஹ் தீர்ப்பு கிடைச்சிருக்கு, இது வந்து திமுகவால கிடைச்ச வெற்றி அப்படி தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்றாங்க.
இதெல்லாம் இல்ல இதெல்லாம் கேவலம், இது அதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்கு இதெல்லாம் கேட்கும் போது.
அதனால கேட்ட வந்த கேள்வி இது.
அதை விட கொடுமை நம்ம தான் சொல்றோமே, இன்னைக்கும் அண்ணா நகர் சிறுமிக்கு நீங்க என்ன பண்ணீங்கன்னு தெரியும்.
ம்.
சிறுமிக்கு நடந்த இந்த விஷயத்த, இந்த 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 பிசிக்கல் அபியூஸ, இந்த செக்ஷுவல் அபியூஸ்க்கு நீங்க மேல்முறையீடு செஞ்சீங்க, இந்த கேஸை நீங்க சிபிஐக்கு கொண்டு போக கூடாதுன்ட்டு.
அநீதி.
இன்னைக்கு அவங்க சிபிஐக்கு கொண்டு போய் தீர்ப்பு கிடைச்சிட்டாங்க அப்படின்னு நீங்க நீங்க வந்து மகிழ்ச்சியா கொண்டாடுறீங்க, நாங்க தான் சிபிஐக்கு தள்ளணும்னு. ஏன் அண்ணா நகர் சிறுமிக்கு இன்னைக்கு வரைக்கும் தீர்ப்பு கிடைக்கலங்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? ஏன் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் குற்றவாளியாக எல்லோரும் சந்தேகிக்கப்படும் ஞானசேகரனை நீங்க காப்பாத்துறீங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா?
ஞானசேகர்.
எல்லா சோசியல் மீடியா போஸ்டும் உடனடியாக அழைச்சாங்களே, அத்தனை முக்கிய நபர்களோட அவர் படம் எடுத்திருக்கிறாரே, அவர் வந்து திமுகவை சார்ந்த பிரமுகர் அப்படின்ட்டு பல பேரும் சொல்றாங்களே, அவர் அவரை வந்து புகழ்ந்து பல அமைச்சர் பெருமக்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகளும் எம்எல் எம்பிஸ் எம்எல்ஏஸும் பேசியிருக்கிறாங்களே, அது எல்லாத்தையும் மறைச்சிருக்கிறீங்களே, இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொண்டு வரலையே, எந்த எண்ணத்துக்காக நீங்க வந்து பட்டாசு வெடிச்சு கொண்டாடுறீங்கன்னு எனக்கு புரியல. கள்ளக்குறிச்சி மாணவிக்கு நடந்த பிரச்சனையில என்ன தீர்வு கண்டீங்க? இந்த தேர்தலுக்கு முன்னாடி ஒரு நாடகம் அரங்கேற்றுவதற்காகத்தான் இந்த தீர்ப்பாக கூட இருக்கலாம். ஆனால் உள்ளபடியே இந்த மாதிரி கொண்டாடுறதுக்காகவே இந்த மாதிரி தீர்ப்பு கொண்டு வந்தாங்கன்னா வெட்கப்பட வேண்டியது நாங்கள் கிடையாது, அரசாக இருக்கக்கூடிய இவர்கள், அவர்களை தேர்ந்தெடுத்த மக்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
யார் அந்த சார்? இறுதி கேள்வி அதை வச்சிருந்தேன். யார் அந்த சார்? இது குறித்து இறுதியா உங்களோட கருத்து என்ன?
நிறைய சார்கள் இருப்பாங்க, தெரியல எந்த சாரு நீங்க கேக்குறீங்கன்னு சொல்லிட்டு. இந்த சாருக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய முற்றுப்புள்ளி ஆட்சி மாற்றம் ஒன்றே தீர்வாக இருக்கும்.
இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுக்கு நேர்காணல் கொடுத்ததுக்கு cholan sol veechu வலையொலி சார்பாக மிக்க நன்றி அக்கா.
நன்றி.